டித்வா புயல் இலங்கையில் ஏற்படுத்திய பேரழிவில் 73 சிறுவர்கள் தமது பெற்றோரை இழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. பதுளை மாவட்டத்தில் 21 சிறுவர்களும், கண்டியில் 20 சிறுவர்களும், நுவரெலியா மாவட்டத்தில் குறைந்தது 15 சிறுவர்களும் தமது பெற்றோரை இழந்துள்ளதாக மகளிர் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சு ஊடகங்களுக்கு வெளியிட்ட அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபை ஊடாக பெறப்பட்ட தகவல்களின் அடிப்படையில் தரவுகள் தொகுக்கப்பட்டுள்ளன. இதே நேரம் இதுவரையில் 643 இலங்கையர்கள் உயிரிழந்ததாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் இறுதியாக வெளியிட்ட அறிக்கையில் உறுதிப்படுத்தியுள்ளது. கண்டி, பதுளை, நுவரெலியா மற்றும் மாத்தளை மாவட்டங்களில் பெரும்பாலான மரணங்கள் பதிவாகியுள்ளன. காணாமல் போனதாக 183 பேர் பதிவாகியுள்ளனர். வெள்ளம் மற்றும் மண் சரிவின் போது காணாமல் போன அன்புக்குரியவர்களை பல குடும்பங்கள் இன்னும் தேடி வருகின்றன. 2.3 மில்லியனுக்கும் அதிகமான மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளதோடு 2 மில்லியனுக்கும் அதிகமான மக்கள் வெள்ளம், இடப்பெயர்வு, சொத்து இழப்பு, வாழ்வாதார இழப்பு அல்லது அன்றாட வாழ்க்கையில் கடுமையான நெருக்கடிகளை சந்தித்துள்ளனர். நாட்டின் ஒவ்வொரு மாவட்டமும் பாதிக்கப்பட்டுள்ளது. 2,75,000க்கும் மேற்பட்ட சிறுவர்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். லட்சக்கணக்கான சிறுவர்கள் சேதமடைந்த பாடசாலைகள், அழிக்கப்பட்ட வீடுகள், அதிர்ச்சிகரமான அனுபவங்கள் மற்றும் வெள்ளத்திற்கு பிந்தைய நோய்களின் அதிகரித்து வரும் அபாயங்களை எதிர்கொண்டுள்ளதாக யுனிசெஃப் தெரிவித்துள்ளது. 6,000த்திற்கும் அதிகமான வீடுகள் முற்றாக அழிவடைந்துள்ளன. 1 லட்சத்திற்கும் மேற்பட்ட வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்துள்ளன. குறைந்தது 764 மதஸ்தலங்கள் சேதமடைந்துள்ளன. வெள்ள நீர் சுமார் 7,20,000 கட்டடங்களில் புகுந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இலங்கையில் உள்ள ஒவ்வொரு 12 கட்டடங்களில் ஒன்று வெள்ளத்தில் மூழ்கியதாக ஐநா தெரிவித்துள்ளது.